V I P Voice In Police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபி வணக்கங்கள். அப்புறம் இந்த TNUSRB யில் ஒரு சின்ன அப்டேட் கொடுத்துருக்காங்கப்பா. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டேட் வந்து அந்த முப்பதாம் தேதின்னு சொல்லி டேட்டு போட்டிருக்காங்க. பட் இருந்தாலும் இப்போத்தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஆச்சுன்னு சொல்லி நம்ம ஆஸ்பிரண்ட்ஸ் போட்டு விட்டுருந்தாங்க. அவங்களுடைய நோட்டிஃபிகேஷன் ஒன்று அப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருந்துச்சு பாருங்கள், அந்த எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன். அதில் வந்து அந்த ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, அந்த ஒன்பதாவது படிக்காமல் பத்தாவது படித்திருந்தாலோ அல்லது அந்த பதினொன்றாவது படிக்காமல் பன்னிரெண்டாவது படித்திருந்தாலோ அவர்கள் வாங்கக்கூடிய டிகிரியை அட்மிட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. உடனடியாக அந்த நேரமே நம்ம ஒரு ரெண்டு பதிவு போட்டிருந்தோம். அதாவது அந்த பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதில் போட்டிருந்தோம். அந்த தடைகள் பல கடந்த இளைஞர்கள் கனவை சிதைக்கலாமா அப்படின்னு சொல்லி போட்டு, எப்போ அவங்க அப்படி தெரியாமல் சொல்கிறாங்க. அது வந்து யூபிஎஸ்சிலே இல்லாத ஒரு முறையை இவங்க அமல்படுத்துகிறாங்க, டிஎன்பிஎஸ்சியில் இல்லாத முறையை சொல்கிறாங்க. அதனால் வந்து நம்ம இதில் சொல்கிறத சொல்கிறோம், ஆனாலும் கூட நீதிமன்றத்துக்கு போங்க, நீதிமன்றத்தில் தான் தெரியும் அப்படின்னு சொல்லி அதற்கான இவர்களுடைய சாதனையை போற்றும் விதமாக சொன்னோம். சும்மா ஏசி வண்டியில் சென்னைக்கு வர்றதை காட்டிலும் வாழக்கா வண்டியை பிடிச்சி சென்னைக்கு வர்றவனுடைய சாதனை போற்றப்படணும், அவன் படக்கூடிய சிரமங்கள் போற்றப்படணும், அவனைத்தான் ஊக்குவிக்கணும், அதுதான் உண்மையான அவனுக்கான அந்த மோட்டிவேஷனலாக இருக்கும் அப்படின்ற அளவுக்கு சொன்னான். ஆனாலும் அந்த படிப்பின் மீதான வெறி, அவன் மீதான தன்னம்பிக்கை, முடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு விடாமுயற்சி, அதைத்தானே பார்க்கணும். நீங்கள் இந்த ரெகுலராக இருக்கான் பாருங்க, அவன் வந்து அப்படியே தானே ஏசி ஸ்லீப்பரில் போட்டு டிக்கெட் போட்டு குழு குழுன்னு போய் சென்னையில் வந்து இறங்குற மாதிரி. ஆனால் இந்த பையன் தாங்க வாழைக்காய் வண்டியை பிடிச்சி கூட அப்படியே தொங்கிக்கிட்டு வந்து சென்னையில் இறங்குற மாதிரி. எப்படியோ சென்னை வந்து இறங்குனவன் போட்டியில் கலந்துக்கலாம்னா நீங்கள் குழு குழுன்னு ஏசி பெட்டியில் வந்தவனுக்கு தான் கொடுப்பான் அப்படின்றது அது எந்த வகையிலான நியாயம்? ஆனால் அது அப்புறம் அதனை தொடர்ந்து அப்புறம் உயர்நீதிமன்றத்துக்கு போய் உயர்நீதிமன்றத்தில் உத்தரவு வாங்கினதுக்கு பிறகு மதுரை உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு அப்படின்னு சொல்லி இருபத்தி அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு பதிவு போட்டிருந்தோம். அந்த பதிவு போடும் பொழுதும் கூட சொன்னோம், உடனடியாக TNUSRB இந்த உத்தரவை அப்லோட் பண்ணணும். இதனுடைய அடிப்படையில் இந்த நீங்கள் வந்து எல்லாருக்கும் வெளிப்படுத்துகிற மாதிரி அவர்களுடைய வெப்சைட்டில் போடணும், உங்களது அஃபிஷியல் வெப்சைட்டில் போட்டு டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணணும். ஏன்னா முதல்ல அந்த கன்ஃபியூஷனில் இருந்தாங்கல்ல அப்படின்ற அந்த கோரிக்கையை வச்சோம். இதன்படி கொடுத்துருக்கக்கூடிய இந்த தீர்ப்பை ஹைலைட் பண்ணி அதில் அந்த நோட்டுன்னு காமிச்சிருக்கீங்கல்ல, candidates who passed tenth standard directly with without studying ninth standard or passed twelfth standard directly without studying eleventh ஸ்டாண்டர்ட்னு அந்த வரியை எடுக்கணும். இவர்கள் வந்து உடனடியாக அப்ளை பண்ணுறதுக்கு அனுமதிக்கணும். உங்களது லாஸ்ட் டேட்டு சொல்லியிருக்கீங்க பாருங்க, அதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும். ஏன்னா இவங்களுக்கு இப்போ தான் நீதிமன்ற உத்தரவுப்படி தான் அவங்க வாங்குறாங்க. அதனால last date of submission of online application மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அது உண்மையிலேயே தார்மீக ரீதியாக ஏற்கப்பட்டுள்ளது. ஏன்னா அந்த அடிப்படையில் அவங்க டேட் வந்து அந்த முப்பதாம் தேதி போட்டிருக்காங்க. ஆனால் வந்து நேற்றைக்கு ஒன்றாந்தேதி ஒன்று அஞ்சு அது கவர்மெண்ட் ஹாலிடே, அதில் வரலை. அப்போ வந்து இன்னைக்கு தான் காலையில் ஏற்றிருக்காங்க. அதன்படி என்னென்னா அந்த அப்ளிகேஷன் சப்மிஷன், அந்த last date of submission of online application பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சா மாறி இருக்கு. அது ஏற்கனவே வந்து மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா இருந்துச்சு. அதே மாதிரி last date for correction of submitted online application அது வந்து பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா இருக்கு. ஏற்கனவே வந்து அது பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா இருந்துச்சு. அதனால அது பார்த்துக்குங்க. இது ஒரு நல்ல மாற்றம், வரவேற்கத்தக்க மாற்றம். நம்ம சேனல் சார்பாக TNUSRBக்கு முதற்க நன்றியை தெரிவிச்சுக்கிடுவோம். ஏன்னா கோர்ட்டு உத்தரவு போட்டுச்சு, அது ரொம்ப குறைவான பேருக்கு மட்டும் தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்றது இல்லாமல் உங்களது அஃபீஷியல் வெப்சைட்டில் போட்டால் தான் அது எல்லாத்துக்கும் பரவும். என்னுடைய பதிவே வந்து எல்லாரும் பார்ப்பாங்கலாம் நான் சொல்ல முடியாது. அதனால் வந்து அது ரொம்ப வரவேற்கத்தக்க மாற்றம். அதே மாதிரி இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷனுக்கு கேட்டிருக்கீங்கப்பா. ஆனால் அதுவும் நானும் எத்தனையோ இதில் பதிவுகளில் வ வலியுறுத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அது நிறைய ப பகிர்தலுக்கு உட்படுத்துங்க. நான் வந்து இந்த மற்ற சேனல் சொல்கிறது மாதிரி அது அவர்களுக்கான கமர்ஷியல் பர்பஸுக்கே சொல்கிறது கிடையாது. ஏன்னா அது திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கு எனக்கே சங்கடமாக இருக்குது. அது வந்து இது உங்கள் தரப்பான கோரிக்கை. ஆனால் எவ்வளவுக்கு எவ்வளவு இதை நிறைய பேர் பகிர்தலுக்கு உட்படுத்துறீங்க, எவ்வளவுக்கு எவ்வளோ பார்க்கறதுக்கு உட்படுத்துறீங்க, எவ்வ அப்படின்றத எவ்வளவு அதில் கமெண்ட் பதிவிடுறீங்க, அந்த பின்னூட்டங்களுக்கெல்லாம் ஒரு முக்கியத்துவம் இருக்குது. அதுதான் வந்து TNUSRB அரசுக்குனுடைய கவனத்துக்கு போகுமே தவிர, இல்லைன்னா சும்மா நம்ம வாட்ஸ்அப்பில் பேசுறது, இந்த ஒரு பத்து பேர் பார்க்கறதுன்றது ஒன் டு ஒன்று பேசுகிற மாதிரி தானே. அதனால என்ன இருக்கு? அதனால சொல்கிறேன் நான். இப்பயும் கூட இதில் வலியுறுத்தி சொல்கிறது என்னன்னா, இந்த இதில் ஓப்பனில் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த ஏஜுக்கு வச்சிருக்கீங்க, டிபார்ட்மெண்ட்டுக்காரங்களுக்கு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வச்சிருக்கீங்க. இந்த வித்தியாசத்துக்கு என்ன காரணம்? அந்த கிளாரிஃபிகேஷனே எதுவும் இல்லை. ஏன் அவங்களுக்கு அப்படி கொடுக்குறோம், ஏன் அவங்களுக்கு இப்படி கொடுக்குறோம் அப்படின்றது எதுவும் இல்லை. அதனால அதன் அடிப்படையில் தான் சொன்னேன் அந்த ஏஜ் வந்து ரிலாக்ஸேஷனுக்கு அவர்களும் பெரும் முயற்சியெல்லாம் எடுத்தாங்க. சிஎம் சந்திக்கிறதுக்கெல்லாம் பெரிய முயற்சி எடுத்தாங்க, ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் இவ இதனையும் தாண்டி நீதிமன்றத்துக்கும் போயிருக்காங்க. இப்போ நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு. இது தவிர கூடுதலான தகவல் உங்களுக்கு என்னன்னா, இந்த எழுநூத்தி ஐம்பது பேர் இப்போ வந்து நீதிமன்ற உத்தரவுப்படி மூணு மாதம் டைம் கொடுத்துருக்குல, அந்த பழைய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நோட்டிஃபிகேஷனை கரெக்ட் பண்ண சொல்லி அந்த எழுநூத்தி ஐம்பது பேர்ல அந்த செலக்டட் இருக்காங்க பாருங்க, அந்த செகண்ட் ரிவைஸ்டு லிஸ்ட்ல செலக்ட் ஆனவங்க, அவர்கள் இந்த நோட்டிபிகேஷனையே சேலஞ்ச் பண்ணி இதுக்கே ஸ்டே கேட்டு நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. மதுரை உயர் நீதிமன்றத்தில் அது வழக்கு தாக்கல் ஆயிருக்கு அப்படின்ற தகவல் எனக்கு. ஆனால் அது வந்து இந்த இப்போ வெக்கேஷன் இருக்கனால அதுவும் ஜூன் மாதத்துக்கு போயிருக்கு. அதனால நம்ம முதல்ல முன்னாடியே சொன்னது மாதிரி தான் ஒன்று கிளியர் பண்ணிட்டு அதை அனுப்புறது தான் வந்து சரியான விஷயமா இருக்கும். அது TNUSRBக்கு என்ன அவசரமோ, என்ன நெருக்கடியோ, என்ன நிர்பந்தமோ தெரியலை. ஆனால் அது ஏற்கனவே அது உள்ளே இருந்துக்கிட்டே இருக்கு. இன்னமும் வந்து அந்த லிஸ்ட் பற்றியான முழுமையாக வெளியே வரலை. அதற்குள்ள இந்த அடுத்த நோட்டிஃபிகேஷன், அதற்கான அறிவிப்பு, அந்த ப்ராசஸ் இது எப்படி அனுப்ப போறீங்க அப்படின்றது தெரியலைன்ற குளறுபடியெல்லாம் நம்ம சுட்டி காட்டியிருந்தேன். இப்போ பரவாயில்ல, அந்த சுட்டி காட்டப்பட்ட குளறுபடிகளில் ஒன்று, ஆனால் முதல் குளறுபடி சரி செய்யப்பட்டிருக்கிறது. உங்களது அபிஷியல் வெப்சைட்டில் இதை வெளியிட்டிருக்கீங்க, அதற்கு முதல்ல நன்றி. இந்த பாதிக்கப்பட்டதாக கருதப்படக்கூடிய ஏஜ் ரிலாக்ஸேஷன் நீங்கள் நீதிமன்றத்துக்கு போயிருக்கீங்க, உங்கள் வழக்கு தாக்கலாயிருக்கு. அதுவும் வந்து இந்த ஃபர்ஸ்ட் வீக் ஆஃப் ஜூன் அதில் வருது, அதுலேயும் நல்ல உத்தரவு வரும். அதுதான் வந்து அப்ளிகேஷன் டைமே முடிஞ்சு போயிருதே சார் அப்படிலாம் கேட்கக்கூடாது. பத்து அஞ்சு அந்த பதினஞ்சு அஞ்சு எல்லாமே முடிஞ்சு போயிருதே. அந்த உத்தரவு வரும் பொழுது அதற்கான அறிவிப்பு வரும். இவர்களுக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷன் படி இவர்கள் வந்து அப்போ ஆன்லைன் அப்ளிகேஷன் பதிவிடுவதற்கான கால அவகாசம் கொடுங்க அப்படின்னு வரும். அப்போ அடுத்த மாடிஃபிகேஷனாக ஒன்று வரும். TNUSRBக்கு தான் இப்போ தான் நல்லாச்சும் பழகிக்கிடுச்சுல. ஒரு நோட்டிஃபிகேஷன் போட்டோம்னா நீதிமன்றத்தில் உத்தரவு வர வர ஒன்று மா மாற்றி அனுப்புவோம். அதனால் அப்படித்தான் பார்க்கணும். ஆனால் அதனால் நான் இதில் சொல்கிறது மாதிரி கொஞ்சம் அதிகமான பகிர்தலுக்கும் அதிகமான அந்த பின்னூட்டங்களுக்கும் இடம் கொடுங்க. நீங்கள் சொல்ல வேண்டிய பதிவு நான் தான் அதுக்கு பதில் சொல்லணும்ல, அது எல்லாமே TNUSRBக்கு போகுது. நம்ம தானே இதில் தானே அஃபீஷியலாக தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கேன். வேற உங்களது கருத்துக்களை தானே பதிவிடுறேன். அதனால் அந்த அடிப்படையில் சொல்கிறேன். அது நம்ம சேனல் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.